ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக கீரை குழம்பு, பாலக்கீரை குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு நான் சட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணால் குக்கர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் சட்டியில் எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். நான் ஒரு லிட்டர் தண்ணி தான் இதுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன்றதுனால ஒரு லிட்டர் தண்ணி நல்லா சூடு எண்ணத்துக்கு அப்புறமா பாசிப்பருப்பு, அதாவது சிறு பருப்புன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, பாசிப்பருப்பு அது ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அவ்வளோதான். ஒரு நல்ல பெரிய ஸ்பூனில் நாலு டேபிள் ஸ்பூன் பருப்பு எடுத்திருக்கேன். அதை அதில் போட்டுட்டேன். தண்ணி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் பருப்பு போடணும். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த மிளகா வேணுமோ போட்டுக்கோங்க. பச்சை மிளகா ஒரு ஏழு பச்சை மிளகா போட்டிருக்கேன். தக்காளி ஒரு மீடியம் சைஸ் நல்லா பெரிய தக்காளியை ரெண்டு எடுத்து போட்டிருக்கேன். கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு குட்டி நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டுக்கோங்க. அதிலே போட்டுட்டு நல்லா கொதி வரட்டும், கலந்து விட்டுடுங்க. நான் மூடி வச்சுடுங்க. ஒரு ஒரு கொஞ்சமாக அரை டேபிள் ஸ்பூன் விளக்கெண்ணெய், நம்ம செக்கு விளக்கெண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அது விட்டுக்கோங்க. அது விட்டிங்கன்னா பொங்கி வராது, மேலே மேலுக்கு பொங்கி வராது எண்ணெய் விட்டிங்கன்னா. அது விட்டுட்டு மூடி வச்சு ரொம்ப அதிகமாக விடக்கூடாது, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் தான். இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா நான் பாலக்கீரையை கட் பண்ணி கழுவி எடுத்து வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிருக்கேன். இதை இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா நல்லா அழுத்தி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். த தலை வேகிறதுக்கு நல்லா அழுத்தி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்ததுக்கு அப்புறமா இறக்கிடலாம். தலை நல்லா சுண்டி வந்துடும். அஞ்சு நிமிஷம் கொதி வந்ததுக்கு அப்புறமா இறக்கிட்டு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கும். பார்த்திங்களா, தண்ணி இல்லாமல் ஒரு லிட்டர் தான் தண்ணி கம்மியாக ஊற்றுறதுனால இவ்வளோ தான் இருக்குது. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம இறக்கிடலாம். இறக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதில் நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு குக்கரில் நீங்கள் நீங்கள் உப்பு போட்டுட்டு நீங்கள் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஒரே ஒரு பல்ஸ் இப்படி பல்ஸ் விட்டு எடுத்துக்கோங்க போதும். நானே ம சட்டியிலன்றதுனால மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டு நல்லா கடைஞ்சி எடுத்திங்கன்னா இந்த லெவலுக்கு சூப்பராக வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மஞ்சி வந்துருச்சு. கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. தண்ணி கொஞ்சமாக உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ, கொஞ்சம் தண்ணி மாதிரி வேணால் தண்ணி கொஞ்சம் சேர்த்து ஊற்றிக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதுன்றதுனால கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் வடகம் கருவேப்பிலை மட்டும் போடுங்க. எண்ணெய் ஊற்றிட்டு வடகம் கருவேப்பிலை போட்டு அதில் ஊற்றி விடுங்க. அவ்வளோதான். நம்ம அந் ஒன் டைமுக்கு செய்கிறதுனால கொதிக்க தேவையில்ல. நீங்கள் அடுத்த டைமும் வச்சுக்கணுன்னா கொதிக்க வச்சு வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான கீரை. கலந்து விட்டுட்டு அப்படியே நீங்கள் களி, கீரை குழம்பு, சப்பாத்தி, கீரை குழம்புலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா, சாதத்தோட கூட வச்சு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.